Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆமென். இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார்.
எஸ், ஆமென்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் என்னை வெட்கப்படுத்த விட மாட்டார்.
கர்த்தர் என்னை வெட்கப்படுத்த விட மாட்டார்.
எஸ், கர்த்தர் உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்த விட மாட்டார். நீங்க செங்கடலே முன்பாக நின்னாலும் சிங்கக்கெபியிலேயே விழுந்தாலும் உங்களை தூக்கவும் உங்களை விடுவிக்கவும் உங்களுடைய பிரயாணத்தை ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உங்களோட கூட தான் இருக்கிறார். ஆமென். நாளை காலை 11:30 மணிக்கு நம்ம B2B city ஃபேமிலின்ற YouTube சேனல்ல நம்மளுக்கு விடுதலை ஜெபம் நடக்க இருக்கிறது. உங்களை யாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் வாங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Now let's go to the word of God.
கர்த்தர் சில நேரத்துல நமக்கு அமைதியா இருக்கிறதுக்கு காரணங்கள் நம்ம நிறைய யோசிப்போம். என்ன யோசிப்போம்னா, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கலையோ, என்னுடைய ஃபாஸ்டிங் அவர் அங்கீகரிக்கலையோ, இல்ல என்ன காரணம், ஏன் ஆண்டவர் அமைதியா இருக்கிறாரு, இப்படி பல கேள்விக்குறிகள் நமக்கு இருக்கலாம். இன்னைக்கு சில நேரத்துல கர்த்தர் நம்ம வாழ்வுல நம்ம ஜெப குறிப்புகளுக்கும் நம்மளுடைய உபவாசத்திற்கும் நம்மளுடைய சகல காரியங்களுக்கும் கர்த்தர் அமைதியா இருக்கிறார்னா அதற்கு பதில் வந்து அவர் ஜெபத்தை கேட்கல அப்படின்னு கிடையாதுங்க. 3 காரியம் அவர் அமைதியா இருந்தார்னா கர்த்தர் செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்பர் 1, முதல் காரியத்தை உங்க மத்தியில ஏசப்பா ஏன் உங்க வாழ்க்கையில சில காரியத்துக்கு அமைதியா இருக்கிறார் என்பதை உங்களுக்கு நான் எடுத்து காண்பிக்க போறேன். முதல் காரியம், he is working on you.
Amen.
உங்களுக்குள்ளாக கர்த்தர் கிரியை செய்கிறார்.
Jesus.
யோசேப்புக்கு வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் முதல் வசனம், 2 வருஷம் சென்ற பின்பு பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான். அப்ப 2 இயர்ஸ் என்னாச்சுன்னா, யோசேப்புக்கு ஆண்டவர் யோசேப்பு மேல ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு. என்ன கொடுத்திருக்கிறாருன்னா, அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்குது, கர்த்தர் அவனோட கூட இருக்கிறாரு, அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருக்கான். இப்படி பல வாக்குத்தத்தங்கள் யோசேப்புக்கு மேல இருந்தும் இந்த இடத்துல என்ன வேதம் சொல்லுகிறதுனா, 2 வருஷம் யோசேப்பு சிறைச்சாலையில இருந்தார். ஆனா இதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 23வது வசனம், ஆனாலும் பானபாத்திரக்காரன் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஏன் கர்த்தர் அவனை மறக்க பண்ணினார்? ஏன் 2 வருஷம் கர்த்தர் சிறைச்சாலையில யோசேப்பு ஆண்டவர் வெயிட் பண்ண வைத்தார்? What is the reason behind God silent in Joseph's life? ஏன்னா 2 வருஷம் யோசேப்ப கர்த்தர் ட்ரெயின் பண்ணினாரு. எதற்கு ட்ரெயின் பண்ணார்னா, அங்க உள்ள இருக்கிற சில 2 அதிகாரிகளுக்கு சொப்பனத்தை விவரித்து சொல்லுகிற ஒரு சொப்பனத்தை விவரித்து சொல்லுகிறவனாக கர்த்தர் யோசேப்பை மாற்றினார். சோ கர்த்தர் சில நேரத்துல உங்க வாழ்க்கையில அமைதியா இருக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களுக்குள்ளாக சில மாற்றங்களை உண்டு பண்ணுவார். நெகேமியாவுடைய நாட்கள்ல கூட பாஸ்டர் எஸ்ராவுடைய புஸ்தகத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, ராஜா வந்து கட்டளை கொடுத்துட்டார், நீ கிளம்பி போனு. ஆனா நெகேமியா வரைக்கும் வேதம் சொல்லுகிறது, அவங்க அலங்கத்தை கட்டவும் தேவாலயத்தை கட்டவும் அவங்களால பாதி பேர்னால வெளியே வர முடியல. நீங்க நெகேமியா புஸ்தகம் முழுதும் வாசிச்சு பாருங்க, எல்லா இடத்துலயும் நெகேமியா என்ன சொல்லுவார்னா, தேவனுடைய நன்மையான தயவுள்ள கரம் என் மேல் இருக்கிறபடியினால். நெகேமியா பேசிக்கிட்டே இருப்பாரு. ஆனா ஆண்டவர்ட்ட இருந்து திரும்ப ரிப்ளை வரல. கர்த்தர் இப்படி சொன்னார், கர்த்தர் இப்படி உரைக்கிறார் அப்படின்றது எஸ்ரா புஸ்தகத்துல இருக்கும். ஆனா நெகேமியா புஸ்தகத்துல இல்ல. ஏன்னா நெகேமியாவுடைய வாழ்க்கையில நெகேமியாவை கர்த்தர் ட்ரெயின் பண்ணினாரு. யாருக்கும் கிடைக்காத ஒரு ட்ரைனிங் நெகேமியாவுடைய வாழ்க்கையிலையும் யோசேப்புடைய வாழ்க்கையிலையும் கிடைத்தது. என்ன ட்ரைனிங்னா, அவங்களுடைய நோக்கத்துக்கு அவங்களுடைய அழைப்புக்கு ஏற்றவாறு கர்த்தர் அவர்களை உருவாக்கினார். அவர்களுடைய அந்த உருவாக்குதல், கர்த்தர் அவர்களை உருவாக்க உருவாக்க நாளடைவுல அது என்னவா மாறுச்சுன்னா, அந்த பட்டணத்துடைய அதிகாரிகளாக அதிபதிகளாக ஒரு அடிமைகளை எடுத்து கர்த்தர் உருமாற்றினார். உங்க வாழ்க்கையில சில ஜெபங்களுக்கு உடனே பதில் வரலன்னு நீங்க ஆண்டவரை கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அவர் கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு அவர் தீமையான தெய்வன் அல்ல. நீங்க கேட்டா உடனே பதில் கொடுக்கிற தேவன். But why God is silent? ஏன்னா கர்த்தர் உங்களை ட்ரெயின் பண்ணுகிறார். நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க காலை வைப்பதற்கு முன்பாக God likes to train you. உங்களை ட்ரெயின் பண்ணும்போது நீங்க எப்படி இருப்பீங்க தெரியுமாங்க? உங்களை கர்த்தர் புடமிட்டு உங்களை மேல கொண்டு வரும் பொழுது நீங்க எப்படி விளங்குவீங்க என்று வேதம் சொல்லுகிறதுனா, பொன்னாக விளங்குவீர்கள். இந்த இடத்துல 2 வருஷங்க, ஏறக்குறைய 2 வருஷம் யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும் போது என்னெல்லாம் யோசிச்சிருப்பாரு. நம்ம ஒருவேளை யோசேப்புடைய நிலைமையில இருந்தோம்னா நம்ம என்ன யோசிச்சிருப்போம்? ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி நடக்குது, எதுக்கு ஆண்டவரே நீங்க கொண்டு வந்தீங்க, ஏன் ஆண்டவரே எல்லாரும் என்ன வெறுக்கிறாங்க, ஏன் யாருக்குமே என்ன பிடிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம், முறுமுறுத்துக்கிட்டே இருந்திருப்போம். ஆனா யோசேப்புடைய வாழ்க்கையில யோசேப்பு தன்னுடைய எல்லா நாட்களிலும் கர்த்தர்கிட்ட இருந்து பதில் வராத சூழ்நிலையில கூட he was happy and silent. அவர் அமைதியாவும் இருந்தாரு, சந்தோஷமாவும் இருந்தாரு. கடைசியா யோசேப்புடைய வாழ்வுல என்ன நடந்தது தெரியுமாங்க? 2 வருஷத்துக்கு பிற்பாடு பார்வோன் ஒரு கனவு காண்றாரு. அந்த கனவுக்கு அர்த்தம் சொல்லுகிறவராக யோசேப்ப கர்த்தர் உள்ள கொண்டு போகிறாரு. ஆமென். பாருங்க, குட்டி குட்டி ஆட்களுக்கு அர்த்தம் சொன்னது மாறி போய் அந்த 2 வருஷத்துடைய ட்ரைனிங் ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போய் நிற்க வைத்தது.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில God is preparing you to stand before kings.
Hallelujah.
ராஜாக்களுக்கு முன்பாக நீங்கள் நிற்கும்படியாக கர்த்தர் உங்களை ப்ரிப்பேர் பண்ணுகிறாரு. எல்லாரும் உங்களை விட்டு போயிட்டாங்க, எல்லாரும் உங்களை எதிர்க்கிறாங்க, கூட பிறந்தவங்களே கூட இருந்தவங்களே குழி தோண்டி என்னை புதைச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கலாம். இதெல்லாம் எதற்கு தெரியுமாங்க? கர்த்தர் உங்களுக்கு பதில் தரல அப்படின்றதுக்காக நடந்த விஷயங்கள் அல்ல. உங்களை ராஜாக்களாக சில பார்வோன்களுக்கு முன்பாக நிற்க வைக்கும்படியாக கர்த்தர் உங்களை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறாரு.
ஹல்லேலூயா.
கமெண்ட் பண்ணுங்க, my God is preparing me, my God is preparing me, my God is preparing me.
என் தேவன் என்னை ஆயத்தப்படுத்துகிறார். என் தேவன் என்னை ஆயத்தப்படுத்துகிறார். என் தேவன் என்னை ஆயத்தப்படுத்துகிறார்.
ஆமாங்க, ஒரு 3 வருஷம் காலேஜ்ல நம்ம படிக்கிற அந்த ப்ரிப்பரேஷனே நம்மள ஒரு டிகிரி ஹோல்டரா மாத்துது. நம்ம பேருக்கு பின்பாக ரொம்ப பெருமையா போட்டுக்கிறோம், BCA, MCA, BCom, MCom, இந்த மாதிரி ரொம்ப பெருமையா போட்டுக்கிறோம். அதுவே கர்த்தர் ட்ரெயின் பண்ணும்போது ஏன் நீங்க சோர்ந்து போகிறீங்க? சோர்ந்து போகாதீங்க, நிலைத்திருங்க. பாருங்க, உலகத்தான் ட்ரெயின் பண்ணாலே உங்க பேருக்கு பின்னாடி ஒரு டிகிரி வருதுன்னா, கர்த்தர் உங்களை ட்ரெயின் பண்ணாருன்னா உங்க தலை மேல ஒரு கிரீடங்கள் வைக்கப்படும். கிரீடங்கள்ல கர்த்தர் அழகான கற்களை வைப்பார். ஆமென். சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் கிரீடங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டாரு.
எனக்காக கர்த்தர் கிரீடங்களை பிரிப்பேர் பண்ணுகிறார்.
Crowns are ready for me.
கிரீடங்கள் எனக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது.
என்ன நடந்தது தெரியுமாங்க யோசேப்புடைய வாழ்க்கையில? அவருடைய வாழ்வில வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 10வது வசனம், நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். ஒரு காலகட்டத்துல அதே யோசேப்பு ட்ரைனிங்க்கு முன்பாக எல்லாத்துக்கும் அடங்குகிறவனாய் இருந்தார். கர்த்தர் ட்ரெயின் பண்ணதுக்கு பிற்பாடு அதே யோசேப்பை பார்த்து எல்லாரும் அடங்குகிறவர்களாக கர்த்தர் இவரை அதிகாரியாக மாற்றினார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என்னை அதிகாரியாய் உருமாற்றுகிறார்.
கர்த்தர் என்னை அதிகாரியாய் உருமாற்றுகிறார்.
கர்த்தர் சில நேரத்துல அமைதியா இருக்கும் போது பி ஹாப்பி, ஏன்னா நீங்க ராஜாக்கள் முன்பாக நிற்க போகிறீர்கள். ஆமென். இரண்டாவதாக கர்த்தர் சில ஜெப குறிப்புகளுக்கும் சில காரியங்களுக்கும் உங்க வாழ்க்கையில அமைதியா இருக்கிறார் என்றால், இரண்டாவதாக கர்த்தர் என்ன செய்ய போறார்னா, உங்களுக்கே தெரியாத யுத்தத்துல கர்த்தர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியாது என்ன யுத்தம் நடந்து கொண்டிருக்கு உங்களுக்கு பின்பாக என்று.
ஆமென்.
ஆவிக்குரிய உலகத்துல உங்களுக்கு விரோதமா என்ன யுத்தம் நடப்பது என்று உங்களுக்கு தெரியாது. சில நேரம் நீங்க சோர்ந்து போயிருப்பீங்க. ஆனா நீங்க சோர்ந்து போனோன்னு உங்களை அப்படியே விட்டுட்டு போவதற்கு அவர் தீமையின் தகப்பன் அல்ல, அவர் நல்ல தகப்பன் என்று வேதம் சொல்லுகிறபடியினால் உங்களுக்காக மறைவுல, ஆவிக்குரிய உலகத்துல, உங்களுடைய பேக்ரவுண்ட்ல கர்த்தர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, God is fighting my battles.
தேவன் யுத்தத்தை யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
God is fighting my battles.
தேவன் எனக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ஆமென். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரத்துல இப்படியாக வேதம் சொல்லுகிறது. என்னோடு சேர்ந்து நீங்க திருப்பிக் கொள்ளலாம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 12வது வசனம். கல்லியோன் என்பவன் அகாயா நாட்டிற்கு அதிபதியான போது யூதர்கள் ஒருமனப்பட்டு பவுலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை நியாயாசனத்துக்கு முன்பாக கொண்டு போனார்கள். இது வரைக்கும் நடக்காத பவுலுடைய வாழ்க்கையில புதுசா ஒரு பிரச்சனை வருது பாஸ்டர். பேதுருவ ராஜாக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தினாங்க, யோவான நிறுத்தினாங்க, யாக்கோப நிறுத்தினாங்க, இவரை கூட, அவர் பேர் என்ன பாஸ்டர், ஸ்தேவான கூட நிறுத்தினாங்க. ஆனா பவுலுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். முதல் முதல்ல கொண்டு போய் பவுலை போய் எங்க கொண்டு போய் நிறுத்துறாங்கன்னா, நியாயாசனத்துக்கு முன்பாக எல்லாரும் பவுல் மேல குற்றச்சாட்டி கொண்டு போய் நிறுத்தும் பொழுது அங்க வேதம் சொல்லுகிறது, உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. பவுலுக்கு தெரியல என்ன நடக்குதுன்னு, ஆனா கர்த்தர் யுத்தம் பண்ணின அவர் யுத்தத்தை பாருங்களேன், வாசிக்கிறேன். அதே அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 15வது வசனம். இது சொற்களுக்கும் நாமங்களுக்கும் உங்கள் வேதத்துக்கும் அடுத்த தர்க்கமானபடியினாலே இப்படிப்பட்டவைகளை குறித்து விசாரணை செய்ய எனக்கு மனதில்லை, நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை நியாயாசனத்திலிருந்து துரத்தி விட்டார்.
ஆமென்.
எந்த ராஜா எல்லாரும் குற்றப்படுத்தி ஒரு மனிதனை கொண்டு வந்து நிறுத்துறாங்க, அதே ராஜா சொல்றாரு, பவுலுக்கு விரோதமா நான் தீர்ப்பு சொல்ல மாட்டேன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொன்னவர்களை துரத்தி விட்டார். God is fighting your unseen battles.
ஆமென்.
உங்களுக்கே தெரியாத ஒரு யுத்தத்தை கர்த்தர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாரு. ஆனா நாமும் என்ன பண்ணுவோம்னா, இதெல்லாம் நமக்கு தெரியாம என்ன ஆண்டவரே பிரயோஜனம், உம்மை வணங்கி என்ன பிரயோஜனம், சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம், என்னை ஏன் இந்த வழியில கூட்டிட்டு போனீங்க, எதுக்காக என்ன உபவாசம் எடுக்க வைத்தீங்க, எதுக்காக என்ன ஜெபிக்க வச்சீங்க, இப்படி எல்லாம் நம்ம புலம்பி ஆண்டவரோட இருதயத்தை துக்கப்படுத்துவோம். இன்னைக்கு ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க, கர்த்தரோட இருதயத்தை துக்கப்படுத்தாதீங்க. God is fighting your unseen battles. நான் சொல்றேங்க, நீங்க கூட தூங்கலாம், ஆனா உங்களை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் நீங்க தூங்கினாலும் அவர் தூங்காமல் உறங்காமல் உங்களை பாதுகாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த உலகமே தூங்கலாம், இந்த உலகமே அழிஞ்சு போகலாம், ஆனா உனக்காக உங்களுக்காக திரும்பவும் இந்த உலகத்தை உண்டாக்கி உங்களை உயர்த்துவதுதான் கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. ஆமென். பவுலுக்கு தெரியல, ஆனா பவுலுக்காக யுத்தம் பண்ணினார். எத்தனை வருஷம் இப்படி நடந்துச்சு தெரியுமா பாஸ்டர்? அதே அதிகாரம் அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, அவன் ஒரு வருஷம் 6 மாதம் அங்க இருந்தார். ஒரு வருஷம் 6 மாதம், யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் பதில் வரலன்னு நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஆனா 1 year and 6 months பவுலுக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்தும் பவுல் திடனாய் தைரியமாய் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்களுக்கு பின்பாக இருக்கிற யுத்தத்தை செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்துடக்கூடாது. அமைதியா இருக்கீங்களே ஆண்டவரே, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே ஆண்டவரே, ஏதோ ஒண்ணு பண்ணுங்கப்பான்னு புலம்புறதை நிறுத்திட்டு, ஆண்டவரே எனக்கு தெரியும், எனக்காக நீர் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறீர், எனக்கு பின்பாக என்னுடைய பேக்ரவுண்ட்ல எனக்காக நீர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர் ஐயா என்று சொல்லி அவருக்கு நன்றி செலுத்த ஆரம்பிங்க.
Thank you பா. நன்றி அப்பா.
என்னோட சேர்ந்து நீங்க சொல்றீங்களா? Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus.
நன்றி ஏசப்பா. நன்றி ஏசப்பா. நன்றி ஏசப்பா.
ஆமென். இங்க வேதம் சொல்லுகிறது, ஏன் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் பவுலுடைய வாழ்க்கையில் வந்தும் கர்த்தர் ஏன் பவுலை ட்ரெயின் பண்ணார்னா, the very next அதிகாரத்துல, அடுத்த அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது, பவுல் எபேசு பட்டணத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அங்க என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? கர்த்தர் உங்களுக்காக உங்களுக்கே தெரியாத யுத்தத்தில் யுத்தம் செய்யும் பொழுது உங்களை கர்த்தர் சில நேரத்துல உருமாற்றுவார். எப்படி பவுலை உருமாற்றுறார்னா, 19ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 19:11, பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தார்.
ஹல்லேலூயா.
12வது வசனம், அவருடைய சரீரத்திலிருந்து உருமாலைகளையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதியஸ்தர்கள் மேல் போட வியாதிக்காரர்கள் சொஸ்தமானார்கள், அசுத்த ஆவிகள் ஓடினது.
ஆமென்.
எபேசு பட்டணத்தை பவுல் உள்ள நுழையும் போது ஒரு பவர் பேக்டு மேன் ஆஃப் காடா உள்ள நுழையிறாரு. அவருடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் வல்லமை நிரம்பி இருந்துச்சு. ஏன்னா கர்த்தர் ட்ரெயின் பண்ணாரு, கர்த்தர் ட்ரெயின் பண்ணாரு.
ஆமென்.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை ஜெபிக்க வைக்கிறாரா? இரவுல ஜெபிக்க வைக்கிறாரா? உபவாசிக்க வைக்கிறாரா? ஆனா எந்த பதிலும் வரல, பட் கர்த்தர் இதெல்லாம் பண்ண வைக்கிறார் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை பவர்ஃபுல் விமனாக, பவர்ஃபுல் மேனாக கர்த்தர் உங்களை உருமாற்றி கொண்டிருக்கிறாரு.
எஸ்.
எத்தனை பேர் கர்த்தருக்கு நன்றி சொல்ல ரெடியா இருக்கிறீங்க?
நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
சொல்லுங்க, நன்றி ஏசப்பா, thank you Jesus. அந்த இடத்துல வேதம் சொல்லுது பாஸ்டர், அந்த எபேசு பட்டணம் முழுவதும் அங்கிருந்த அசுத்தாவிகள் சொல்லுச்சான், பவுலையும் அறிவேன் இயேசுவையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி.
நீங்கள்
பாத்தீங்களாங்க, பவுல்னா அந்த ஊர்ல யாருக்கும் தெரியல, ஆனா அசுத்தாவிகளுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆவிகளுக்கு தெரியும்.
கர்த்தர் பவுலை ஒரு பவர்ஃபுல் மேனாக உருமாற்றினார். இன்னைக்கு கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு தாமதம் பண்ணுகிறார், பதில் தாமதமாகுது, என்னுடைய உபவாசத்துக்கு பதில் தாமதமாகுது அப்படின்னா கர்த்தர் உங்களை பவர்ஃபுல் மேனாக உருமாற்றுகிறார். ஆமென். மூன்றாவதாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில சில ஜெப குறிப்புகளுக்கும் சில உபவாசத்திற்கும் அவர் அமைதியா இருக்கிறார் என்றால், வேதத்தின்படி பார்க்கும் பொழுது he is working on other factors.
ஆமா.
சுத்தி இருக்கிற மனுஷங்களை உங்களுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தர் அவர்களை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, ஆண்டவரே, நீங்க பிரிப்பரேஷன் டைம் எனக்கு கொடுத்துக்கிறதுக்காய்
ஆண்டவரே, நீங்க ப்ரிப்பரேஷன் டைம் எனக்கு கொடுத்திருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்துல நான் உம்மை முறுமுறுக்க மாட்டேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கும் சத்தியத்துக்கும் நான் கீழ்ப்படிவேன்.
இந்த நேரத்துல நான் உம்மை முறுமுறுக்க மாட்டேன்ப்பா. உம்முடைய வார்த்தைக்கும் உம்முடைய சத்தியத்துக்கும் நான் கீழ்ப்படிவேன்.
ஆமென். அமைதியா இருக்கும் பொழுது தாவீதுடைய வாழ்வுல பாஸ்டர் சீப் வனாந்தரம் அப்படின்னு ஒரு வனாந்தரத்துல கொண்டு போய் தாவீதை உட்கார வச்சுட்டாங்க. தாவீது இருந்துட்டார். அந்த இடத்துல பாருங்க, யாருக்குமே தெரியாது தாவீது எங்க உட்கார்ந்து இருக்கிறாருன்னு. ஆனா யோனத்தானுக்கு கர்த்தர் அறிவித்து யோனத்தான் போய் தாவீதோட உடன்படிக்கை செய்யும்படியாக கர்த்தர் சுற்றி இருக்கிற மனிதர்களை ப்ரிப்பேர் பண்ணினாரு.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு உங்க ஜெபத்துக்கு பதில் தாமதமாய் வருதுன்னா God is preparing people. உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களை கர்த்தர் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கிறாரு. ஆமென். திரும்ப ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்களேன். Thank you Jesus.
Thank you Jesus.
ஆமா, இன்னைக்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துற நாள். ஏன்னா கர்த்தர் ப்ரிப்பேர் பண்ணுகிறாருங்க. இங்க வேதம் சொல்லுது பாஸ்டர், 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை உங்களுக்காக நான் முதலாவது வாசிக்கிறேன். தன் பிராணனை வாங்க தேடும்படிக்கு சவுல் புறப்பட்டான் என்று தாவீது அறிந்தபடியினாலே தாவீது சீப் வனாந்தரத்தில் உள்ள ஒரு காட்டில் இருந்தான். காட்டுல போய் தங்கிட்டாரு. யோசிச்சு பாருங்க, சாப்பாடு இருக்குமா, என்ன இருக்கும்? ஆண்டவரை பத்தி எவ்வளோ நம்ம இந்த மாதிரி நிலைமை நமக்கு வந்திருந்தா எவ்வளோ தூஷிப்போமோ அவ்வளோ தூஷிச்சிருப்போம். ஆனா கர்த்தர் தாவீது என்ன பண்ணினார்னா கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். தாவீதுக்கு தெரிஞ்சிருச்சு, கர்த்தர் என்னை இப்படி வந்து உட்கார வைக்கிறாருனாலே எனக்காக அவர் ஏதோ ஒரு பெரிய காரியங்களை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, எனக்காக இந்த வருடம் கர்த்தர் பெரிய நன்மைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்.
எனக்காக இந்த வருடம் கர்த்தர் பெரிய நன்மைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்.
ஆமாங்க, அதனாலதான் கர்த்தர் யோனத்தானை தேடி அனுப்புனாரு. அடுத்ததாக சவுல் என்ன எப்படியோ கண்டுபிடிச்சு தாவீதை அழிக்க முடியாத அந்த மலை மேல ஏறுறாரு பாஸ்டர். ஆனா கர்த்தர் என்ன பண்ணினார்னா சுற்றி இருக்கிற மனிதர்களை தாவீதுக்கு சார்பாக வேலை செய்தார். என்ன செய்தார்னா பெலிஸ்தியர்களை சவுலுக்கும் இஸ்ரேலுக்கு விரோதமாகவும் கர்த்தரே எழுப்பிட்டார். பாத்தீங்களாங்க, கர்த்தர் தாவீதை பாதுகாக்கும்படியாக சுற்றி இருக்க மனிதர்களை வைத்து கர்த்தர் வேலை செய்ய ஆரம்பித்தார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில God is silentனா கர்த்தர் உங்க வாழ்க்கையில சைலண்டா இருக்கிறாரு.
ஆமென்.
என் ஜெபத்துக்கு பதில் வரல, என் உபவாசத்துக்கு பதில் வரல, என்ன ஆண்டவரே அப்படின்னு கேட்கறத நிறுத்திட்டு மூணு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நம்பர் 1, கர்த்தர் உங்களை ட்ரெயின் பண்ணுகிறாரு. எதற்கு ட்ரெயின் பண்ணுகிறாரு? ராஜாக்கள் முன்பாக நிற்கும்படியாக. நம்பர் 2, கர்த்தர் எதற்காக வெயிட் பண்ணுகிறாரு, ஏன் சைலண்டா இருக்கிறார்னா உங்க அன்சீன் பேட்டில்ஸ், உங்களுக்கே தெரியாத சில ஆவிக்குரிய யுத்தங்களை கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாரு. மூணாவது, கர்த்தர் ஏன் சைலண்டா இருக்காரு உங்க வாழ்க்கையிலனா சுற்றி இருக்கிற மனிதர்கள் உங்க சார்புல வந்து உங்களுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தர் மனிதர்களை ஏவி கொண்டிருக்கிறார். ஆமென். நான் சொல்றேங்க, நீங்க விசுவாசத்திலையும் அவரை துதிக்கிறதுலையும் நீங்க உறுதியாய் நிலைத்திருந்தீர்கள் என்றால் இந்த வருடம் முடிவதற்குள்ளாக உங்களை தேடி கர்த்தர் உங்களுடைய டிவைன் ஹெல்பர்ஸ் அனுப்புவார். உங்களை தேடி யோனத்தான்களை அனுப்புவார். உங்களுக்கு உதவி செய்கிற மனிதர்கள் உங்க வீட்டை தேடி, உங்க பிசினஸ் தேடி, உங்க பிள்ளைகளை தேடி கர்த்தரே கொண்டு வருவார். ஆமென். சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க சைலண்டா இருக்கிறதுக்காக நன்றி அப்பா.
ஆண்டவரே, நீங்க அமைதியா இருக்கிறதுக்காக நன்றிப்பா.
ஏன்னா எனக்கே தெரியாத சில காரியங்கள்ல நீங்க யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க.
ஏன்னா எனக்கே தெரியாத சில காரியங்கள்ல நீங்க யுத்தம் பண்ணி கொண்டிருக்கீங்க.
இந்த யுத்தம் உங்களுடையதுப்பா.
இந்த யுத்தம் உங்களோட இது.
Thank you Jesus.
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 Hallelujah.
Amen.
ஜெபிக்கலாம்.
Hallelujah. Yes
ஆண்டவரே, ஏன்பா என்னுடைய காரியத்துல இவ்வளோ நாள் மௌனமா இருக்கீங்க? நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேனே, நான் விசுவாசிக்கிறேனே, விசுவாசத்துல அறிக்கை செய்கிறேனே, எந்த நன்மையும் வரல அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற ஜனங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்க அமைதியா இருக்கிற நேரத்துல தான் அதிகமான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கப்பா, அதிகமான காரியத்தை எங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
Jesus. ஆமாப்பா, ஆமா
ஆமாப்பா, எங்களுக்கு அது ஆவிக்குரிய உலகத்துல கர்த்தர் என்ன செய்கிறாருன்னு தெரியாம இருக்கலாம்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு நாங்க வசனத்தை கேட்டனால நாங்க விசுவாசிக்கிறோம், கர்த்தர் எனக்காக தான் இருக்காரு, கர்த்தர் என் சார்புல தான் இருக்கிறார், கர்த்தர் உங்களுக்காக தான் இருக்கிறார், கர்த்தர் உங்க சார்புல தான் இருக்கிறார்.
ஆமென். ஆமென். எஸ் சார், எனக்காக தான் இருக்கீங்கப்பா, எங்க சார்பில தான் இருக்கீங்க ஆண்டவர்.
கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலாக, அவநம்பிக்கையோடு இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலாக இந்த நேரத்தில் விசுவாசத்தின் ஆவி கட்டவிழ்க்கப்படுவதாக, விசுவாசம் வருவதாக.
Jesus, amen, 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 amen.
கர்த்தரனை அழைத்திருக்கிறார், கர்த்தரனோடு கூட இருக்கிறார், கர்த்தரனை இந்த நன்மையை கொடுத்திருக்கிறார். இதுல என்ன சவால்கள் வந்தாலும் எனக்கு ஜெயத்தை நிச்சயம் தருவார்.
சப்பா, ஆமென் ஐயா.
ஏன்னா 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14 வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களை எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறபடியால் என்ன காரியத்தை செய்தாலும் எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் நிச்சயம் எங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணுவார் என்று விசுவாசத்துல ஜனங்கள் சந்தோஷப்பட கர்த்தர் கிருபை தாங்க.
ஆமென். ஆமென். நீங்க வெற்றி தருவீங்க ராஜா.
ஒவ்வொருத்தர் மேலாக விசுவாச ஆவி வருவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிரியமானவர்களே, உங்க மேல கர்த்தர் விசுவாசத்தின் ஆவியை தந்திருக்கிறார். அநேக நேரத்துல நம்ம வாழ்க்கையில ஏன் ஆண்டவர் அமைதியா இருக்கிறாரு, ஏன் எதுவுமே செய்ய மாட்டேன்றாரு அப்படின்னு நம்மளுக்கு பெரிய கேள்விகள் வரலாம். ஆனா அந்த கேள்விகளுக்கு கர்த்தர் இன்னைக்கு பதில் தந்திருக்கிறார்.
ஆமென்,
இந்த பதில் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில பெரிய பலனை தரும். ஆமென்.
ஆமென், ஆமென்.
நாளை காலை 11:30 மணிக்கு B2B city ஃபேமிலின்ற YouTube சேனல்ல நம்மளுக்கு விடுதலை ஜெபம் நடக்க இருக்கிறது. நீங்களும் உங்க குடும்பமும் இணைந்து கொள்ளுங்க. கோவை மாவட்டத்தில் இருக்கிறவங்க Coimbatore Sungam Chintamani bus stand back சைட்ல தான் நம்ம சர்ச் இருக்கு. உங்களை யாவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அன்போடு அழைக்கிறோம்.
ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.